ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது பதினோரு மாதம் ரெக்கார்டு, பதினோரு மாதம் ரெக்கார்டு, பத்து வீல் டாரஸ் வண்டி, மூணு செட்டு ஒரு எழுபத்தஞ்சு பைசா இருக்கும். மூணு செட்டு எழுபத்தஞ்சு பைசா இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் பதினோரு மாதம். வண்டி தெளிவான வண்டி, ஸ்டீல் பாடி. யாருக்கா தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. ஆறே கால் ரூபா கேட்குறாங்க, ஆறே கால் ரூபா கேட்குறாங்க. யாருக்கா தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. வண்டி திருச்சிக்கு பக்கத்தில். ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது பதினோரு மாதம் ரெக்கார்டு, பதினோரு மாதம் ரெக்கார்டு, பத்து வீல் டாரஸ் வண்டி, மூணு செட்டு ஒரு எழுபத்தஞ்சு பைசா இருக்கும். மூணு செட்டு எழுபத்தஞ்சு பைசா இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் பதினோரு மாதம். வண்டி தெளிவான வண்டி, ஸ்டீல் பாடி. யாருக்கா தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. ஆறே கால் ரூபா கேட்குறாங்க, ஆறே கால் ரூபா கேட்குறாங்க. யாருக்கா தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. வண்டி திருச்சிக்கு பக்கத்தில்.